அன்புள்ள அப்பாக்களுக்கு. அப்பாதான் அம்மாவை தாங்கும் ராமன், பிள்ளைகளை காக்கும் அரண், குடும்பத்துக்காய் உழைக்கும் சோதியன், உண்மையில் உறங்காத சூரியன். தாயிற் சிறந்தொரு கோயிலுமில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தாய் தெய்வமெனில் தந்தையின் வார்த்தைகள் தெய்வ வாக்கன்றோ? பத்து மாதங்கள் வயிற்றில் சுமப்பார் அம்மா, வாழ்நாளெல்லாம் இதயத்தில் சுமப்பார் அப்பா. ஓரிரண்டு வயதோடு தீர்ந்து விடுகிறது தாய்ப்பாலின் தாகம். ஆனால் வாழ்வின் எல்லை வரை தன் வியர்வையையும் இரத்தத்தையும் தண்ணீராய் இறைக்கிறார் தந்தை. முழு நாளும் முந்தானைக்குள் வைத்து முத்தத்தையும் அன்பையும் ஊட்டி முகம் மலர்த்துகிறார் அம்மா. வேலை களைப்போடு வந்து வியர்வை பிசுபிசுப்போடு வாரி எடுத்துக் கொடுக்கும் ஒரே முத்தத்தில் அத்தனை அன்பையும் வெளிப்படுத்தி விடுகிறார் அப்பா. அன்பு காட்டுவது போலவே அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவார் அம்மா. தெளிந்த நீரோடை போல தேவைப்படும் போது மட்டும் உணர்ச்சி காட்டுவார் அப்பா. அப்பா என்பவர் பிள்ளைகளுக்கு போதி மரத்து புத்தர், நன்னம்பிக்கை முனையாயிருப்பவர், அன்பையும் பண்பையும் விதைப்பவர், அனுபவ முத்துக்களை தெளிப்பவர், சோக நுரைகளை துடைப்பவர், கண்டிப்போடு கண்காணிக்கும் பாசக்காரர், உயர்ச்சி கண்டு நெகிழ்ந்து மகிழும் நேசக்காரர். அகரம் எழுதி காட்டிய முதலாசான், முன்னுதாரணத்தூண், வினாக்களுக்கான விடை பார்த்து வியக்கும் முதல் மனித நட்சத்திரம், பிள்ளை பறவைகளின் வேடந்தாங்கல், இப்படி இன்னும் எத்தனையோ. அப்பாக்களே அப்பாக்களே, நாம் கோலம் போட புள்ளிகள் போட்டீர்களே, நாம் வெளிச்சங்காண விளக்காயானீர்களே, நாம் பயணப்படும் திசைகளுக்கு வழிகாட்டியானீர்களே, நாம் கண்ட கனவுக்கு ஒத்திகை பார்த்தீர்களே, நாம் இலட்சியம் அடைய துடுப்பாய் ஆனீர்களே, நாம் வெற்றியை ஈட்ட படிகள் அமைத்தீர்களே.
எமக்கு கைபிடித்து நடைபழக்கியவர்களே, நீங்கள் தளரும்போது நாம் தாங்கிப் பிடிக்க வேண்டாமா? தோளில் சுமந்து தூக்கி நிறுத்தியவர்களே, நீங்கள் தோள் சாய நாம் கரம் நீட்ட வேண்டாமா? வாழ்க்கை குளத்தில் நீச்சல் கற்றுக் கொடுத்தவர்களே, நீங்கள் முக்குளித்தால் நாம் கரை சேர்க்க வேண்டாமா? மகன்களே, மகள்களே, குடும்பத்தை தோளில் சுமந்த அப்பாவை கண்ணுக்குள் வைத்து பாருங்கள், நெஞ்சுக்குள் சுமந்து வாழுங்கள். இன்று நீங்கள் செய்வதுதான் நாளை உங்கள் பிள்ளைகள் செய்வர், பின் அவர்களின் பிள்ளைகள் செய்வர். வாழ்க்கை ஓயாமல் சுழலும் வட்டம். இது இயற்கை வகுத்த எழுதப்படாத சட்டம். என்றென்றும் தொடரும் இத்திட்டம்.